ஹாய், நான் உங்கள் sudha santhosh. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, நீங்க வந்து என்கிட்ட ரிப்பீட்டடா கேட்டிருந்த கேள்விதான். கந்த சஷ்டி விரதத்துல உங்களுக்கு உங்க மனசுல என்னென்ன கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் எனக்கு மாதவிடாய் டேட் அந்த டைம்ல அப்ப நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு மென்சஸே ஆயிட்டாலும் சரி, நீங்க அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க விரதம் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. பூஜை ரூம்ல மட்டும் போயிட்டு விளக்கேத்தாதீங்க. அதுக்கு பதில் உங்க வீட்டுல இருக்கிற வேற யாராவது விளக்கேற்றலாம். அதனால ஒருவேளை ஆறாவது நாள் ஏழாவது நாள் சஷ்டி முடியிற நாள் உங்களுக்கு வந்து அந்த டைமா இருந்தாக்க, மூணு நாள் முடிஞ்ச பிறகு நீங்க வந்து பூஜை ரூம்ல போயிட்டு உங்களுடைய எதுக்காக நீங்க நினைச்சு வேண்டுனீங்களோ அதை வந்து நல்லா மன உருகி வேண்டிட்டு அந்த விரதத்தை விட்டுருங்க. இன்னொன்னு வந்து திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்கிற கேள்வினா, பகல்ல தூங்கலாமா? கண்டிப்பா பகல்ல தூங்கவே கூடாதுங்க. எந்த விரதம் இருந்தாலும் சரி, இன்கேஸ் நீங்க மாலையே போட்டாலும் சரி, பகல்ல தூங்கவே கூடாது. ஸோ பகல்ல தூங்கறதுக்கு பதிலாக நீங்க காலையில சீக்கிரமா எழுந்துக்கிறதுனால நைட் ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கு சீக்கிரமா நீங்க தூங்கிக்கோங்க. நீங்க வந்து பால் பழமோ இல்ல தண்ணியோ ஏதோ ஒண்ணு, நீங்க நிறைய தண்ணி எடுக்கும்போது நல்ல ஆஹ் இன்னைக்கு ஃபுல் டேவும் நீங்க முருகரை நினைச்சு வேண்டுதல் பண்ணும்போது நைட் நல்லா தூக்கம் வந்துடும். நீங்க கண்டிப்பா நைட்ல நல்லா தூங்கி எழுந்துக்கலாம். ஆனா பகல்ல தூங்கவே கூடாது. இன்னொன்னு, எங்க படுத்து தூங்கணும்? கண்டிப்பா நீங்க தரையில தான் படுத்து தூங்கணும். ஏற்கனவே நாங்க வந்து ரெகுலரா வந்து பாயில படுத்துட்டு இருக்கோம், இல்ல பெட்ல படுத்து தூங்குறோம், அந்த மாதிரி இடத்துல நாங்க படுத்து தூங்கலாமா அப்படின்னாக்க கண்டிப்பா தூங்கவே கூடாதுங்க. சுத்தமான தரையில ஒருவேளை புதுசா ஏதாவது துணி வாங்கி நீங்க போட்டு யூஸ் பண்ணி தூங்கலாம். ஆனா பெட்லயோ இல்ல பாயிலையோ படுத்து தூங்கவே கூடாது. இன்னொரு கேள்வி என்னன்னா, நாங்க கணவன் மனைவியா இருக்கலாமா? விரதம் அப்படின்னாலே நீங்க மேக்சிமம் கணவன் மனைவியா இருக்கவே கூடாது. நீங்க கணவன் மனைவியா இருக்கணும் அப்படின்னாக்க அது விரத கணக்குல வராது. ஒருவேளை அந்த டைம் கட்டாயமா நாங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறோம், இது எங்களுக்கு ஓவுலேஷன் டைம், நாங்க இருந்துதான் ஆகணும் அப்படின்னும் போது நீங்க வந்து விரதம் இருக்க முடியாது. ஆனா சஷ்டி பாட்டு படிக்கிறது, பூஜை பண்றது, அந்த மாதிரி வேலைகளை பண்ணலாமே தவிர உங்களுக்கு அது விரத கணக்குல வரவே வராது. இன்னொன்னு வந்து காப்பு கட்டலாமா? நிறைய பேர் காப்பு கட்டலாம். ஆமாங்க, காப்பு கட்டுறதுன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம விரதம் இருக்கும், நம்ம கையில ஒரு காப்பு, நம்ம வெளியே போறோம் வரோம், நம்ம நாலு பேர் பாக்குறாங்க. கையில இப்போ நம்ம மாலை போட்டோம்னா என்ன, ஐயோ இவங்க மாலை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு யாருக்காவது தீட்டு இருந்தாக்க போயிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம கையில காப்பு கட்டிக்கிட்டோம் அப்படின்னாக்க அது நமக்கு ஒரு கலசம் மாதிரி. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம வந்து வீட்லயே காப்பு கட்டிக்கலாம். கோயில தான் போயிட்டு காப்பு கட்டணும்னு இல்லை. மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, சின்னதா நம்ம கைக்கு வந்து ஆறு நாளும் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிற மாதிரி விரலி மஞ்சள்ல வெள்ளை நூல்ல மஞ்சள் தொட்டு அந்த விரலி மஞ்சள் வந்து கட்டி நீங்க கையில கட்டிக்கலாம். இது வந்து காப்பு கட்டி தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. விருப்பம் இருக்கவங்க காப்பு கட்டுங்க. வெளியே போறவங்க வரவங்க இருந்தாக்க காப்பு கட்டிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா நம்ம கையில ஒரு காப்பு இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்து ஓகே இவங்க ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதனால காப்பு கட்டலாம். நீங்க எப்படி விரதம் ஆரம்பிக்கும் போது முதல் நாள் காப்பு கட்டுறீங்களோ, விரதம் முடிஞ்ச பிறகு நீங்க காப்பை கழட்டிடலாம். ஓகேங்களா?
இன்னொன்னு, தண்ணீர் குடிக்கலாமா? நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நீங்க எந்த விரதம் இருந்தாலும் நிறைய வாட்டர் எடுத்துக்கணும். ஸோ நீங்க எப்பவுமே வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் வந்து ரொம்ப எனர்ஜிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னா நீங்க நிறைய தண்ணி குடிச்சிட்டு தான் நீங்க விரதம் இருக்கணும். ஓகேங்களா? உங்களால வந்து எந்த அளவுக்கு நீங்க விரதம் இருக்கணும், நல்லபடியா விரதம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, டெய்லி மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணி நீங்க ரெகுலரா குடிச்சு விரதத்தை முடிச்சுக்கோங்க. தண்ணி நீங்க கண்டிப்பா குடிச்சாதான் நீங்க ஆரோக்கியமா இருக்க முடியும், விரதத்தை கண்டினியூ பண்ண முடியும். இன்னொன்னு என்னன்னா, கெட்ட விசேஷத்துக்கு போகணும், போலாமா, போயிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போ வந்து நம்ம சொந்தக்காரங்க நெருங்கினவங்க வேற வழியே இல்லை, நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னா நீங்க போயிட்டு வந்து குளிச்சுட்டு உங்க விரதத்தை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இல்ல இதுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு உங்க மனசுக்கு தோணுச்சுன்னாக்க நீங்க போக வேண்டியது இல்லை. கண்டிப்பா போயே ஆகணும்னா போயிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மேக்சிமம் போகாம இருப்பது ரொம்ப நல்லது. ஆஹ் விரதம் வந்து எங்களுக்கு வந்து குழந்தை இருக்குங்க, ஆனா வந்து ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு, மேரேஜ் ஆகுற மாதிரி இருக்கு, அதுல இஷ்யூஸ் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு, நாங்க விரதம் இருக்கலாமா அப்படின்னாக்க இந்த விரதம் வந்து யாரு வேணும்னாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் இருக்கலாம். எல்லாருக்குமே ஒரே விஷயம் தான். நாங்க விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, அதே ப்ரொசீஜர்ல முழு நம்பிக்கையோடு இருங்க. நீங்க எதுக்காக இருந்து முருகரை வேண்டிக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கான பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். அவ்வளவுதாங்க. முழு மனசோட நம்பி இருங்க. இந்த கேள்விங்க தான் என்கிட்ட ரிப்பீட்டடா கேட்டீங்க. எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். ஸோ நீங்க விரதம் இருங்க. முதல் நாள் ஆஹ் விரதம் நானும் வந்து அந்த ஆறு நாளும் ஏழு நாளும் விரதம் எப்படி இருக்கு அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவேன். ஸோ உங்களுக்கு அந்த டைம்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, என்னால வீடியோ போட முடிஞ்சா போடுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்க எங்க கூ நானும் இருக்கேன், நீங்களும் இருங்க. எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கும். ஓகேங்களா? இருக்கிற எல்லாருக்குமே நானும் என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நான் முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம முருகரை நம்புறோம், கண்டிப்பா கைவிட மாட்டாரு. என்னை கைவிடல, உங்களையும் கைவிட மாட்டாரு. ஓகேங்களா? ஸோ முழு மனசோட இந்த விரதம் இருங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்கும்.
முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து டெய்லியும் ஓம் சரவணபவ அப்படின்னு நூத்தி எட்டு வாட்டி எழுத முடிஞ்சா எழுதுங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதுக்கான திருப்புகழ் டெய்லி படிச்சு பாருங்க. அப்படி முடியலன்னா கந்தசஷ்டி கவசம் கேளுங்க, படிங்க. குறிப்பா வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு டெய்லியுமே இந்த ஆறு நாளுமே அன்னதானம் கொடுங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணத்தன்னைக்கு உங்க விரதத்தை விடுற மாதிரி பாருங்க. ஆஹ் இந்த விரதம் இருக்கும்போது அப்புறம் முருகர் நிறைய சோதனைகள் தருவார். உண்மையாவே வந்து ஏதாவது கோவப்படுத்துறது, ஏதோ ஒரு சின்ன சின்ன தடங்கள் வரும். அதெல்லாம் தாண்டி இந்த முதல் முறையா இருக்கவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும். எல்லாத்தையும் தாண்டி நான் இருப்பேன், என்னுடைய வேண்டுதலுக்காக நான் கண்டிப்பா இருப்பேன் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி இந்த ஏழாவது நாள் வெற்றிகரமா அந்த விரதத்தை முடிச்சு அவர்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பா நடக்கும். ஒவ்வொரு நாளுமே வேண்டறதுக்கு முன்னாடி முதல்ல உட்கார்ந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை முழுசா சொல்லுங்க. சொல்லி, முருகா நான் இதுக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கேன், எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கணும், நான் உன்னை நம்பி வந்து நிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்க கேளுங்க. கண்டிப்பா அவர் தருவாரு. ஓகேங்களா? காலையில எழுந்துக்க பாருங்க இந்த ஆறு நாளுமே. இன்கேஸ் உங்களோட ஷிஃப்ட் டைமிங் வேறன்னா அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நம்பிக்கையோட இருங்க. தேவையில்லாத கோவமோ இல்ல பேச்சுகளோ வீண் வாதங்களோ எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. குறிப்பா உங்களுக்கு என்ன விரதம் உங்க உடம்புக்கு ஒத்து வருமோ செட் ஆகுமோ அதை இருந்து பாருங்க. இன்கேஸ் நான் இந்த விரதம் ஆரம்பிச்சேன்னா என்னால முடியல அப்படின்ட்டு உடம்பு அளவுல சப்போர்ட் ஆகல அப்படின்னா ஒண்ணுமே தப்பு கிடையாதுங்க. நீங்க முருகர் கிட்ட போயிட்டு, அப்பா முருகா என்னால முடியல, என் உடம்பு எனக்கு சப்போர்ட் ஆகல, நான் இதை மாத்திக்கிறேன் அப்படின்ட்டு நீங்க கேட்டு பாருங்க. ஏன்னா முடியாம ட்ரை பண்ணி அதை விட் விடுறதை விட அவர்கிட்ட நீங்க பொறுமையா கேட்டுட்டு அதுக்கடுத்து என்னமோ அதை பாருங்க. தப்பே கிடையாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ முதல்லயே வந்து ஒரு கிளியரா ஒரு டிசிஷன் எடுத்துக்கோங்க, நம்மளால இதை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஆஹ் முழு நம்பிக்கையோட எனக்கு குழந்தை வேணும்ப்பா, எனக்கு கொடுப்ப நீ, எனக்கு வேலை வேணும்ப்பா, எனக்கு கொடுப்ப, எனக்கு திருமணம் நடக்கணும் கொடுப்ப அப்படின்ட்டு நம்பிக்கையோட இருங்க. எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? நான் வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இன்னைய நாள் வரையும் ஒவ்வொரு சஷ்டிக்குமே நானே இல்லைனாலும் என் வீட்டுல என் ஹஸ்பண்ட் இருப்பாங்க. சொன்னாங்க, எந்த சஷ்டியுமே ஸ்கிப் பண்ணது கிடையாது. ஒவ்வொரு மகா அந்த சஷ்டிலையுமே நாங்க ஒரு வேண்டுதலை வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுல குழந்தை வேணும்னு இருந்தோம், இருபத்தி ஒண்ணுல பிறந்துச்சு. இருபத்தி ஒண்ணுல நாங்க ஒரு வேண்டுதல் வச்சோம், இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. இருபத்தி ரெண்டுல ஒரு வேண்டுதலை வச்சோம், இருபத்தி மூணுல நடந்துச்சு. இருபத்தி மூணுல இருக்கும்போது ரெண்டாவது குழந்தை. நான் இருந்த ரெண்டு சஷ்டியுமே அதுக்கு அடுத்த வருஷம் எங்களுக்கு குழந்தையாவே இருந்தது. ஓகேங்களா? சோ அதனால நீங்க முழு நம்பிக்கையோட இருங்க. யாருக்கு என்ன பண்ணுவாரோ என்னவோ தெரியல, ஆனா நான் ஒரு சாட்சி, நான் இருந்து எனக்கான பலன் கிடைச்சிருக்கு. நான் இதுவரையும் ரெண்டு சஷ்டி தான் இருந்திருக்கேன். ரெண்டு சஷ்டிக்குமே அடுத்த வருஷம் அந்த சஷ்டி அப்போ என்கிட்ட வந்து குட்டி முருகர் இருந்திருக்காரு. நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஆஹ் இது பண்ணுவாரா அது பண்ணுவாருன்னு யோசிக்காதீங்க. எனக்கு முருகர் பண்ணுவார் அப்படின்ட்டு அடுத்த வருஷம் நீங்க ஒரு நூறு பேர்கிட்ட பத்து பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பீங்க பாருங்க. வாழ்க்கையில எல்லாமே மாறும். எந்த கவலை, எந்த மனசுல எந்த டவுட் வந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கிட்டனாலும் நீங்க கேட்டு பாருங்க. பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க, நெகட்டிவா இக்னோர் பண்ணிடுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். முருகர் நல்லது பண்ணுவார். அப்ப முருகரை நீங்க நம்பும் போது எல்லாமே நல்லதா நடக்கும். ஓகேங்களா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு thank you for வாட்சிங். Okay, bye.